பிஎன்சி நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் rasi palan பஞ்சாங்கத்தை தெரிந்து கொள்வோம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள், டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திருதியை திதி இரவு ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பின் சதுர்த்தி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் மறுநாள் விடிகாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய தினத்தில் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நற்செய்தி ஒன்று தேடி வரப்போகிறது. உறவினர்களின் ஆதரவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல் உண்டாகும். யாரை நம்பியும் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரக்கூடும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். அதற்கான யோகம் இன்றைய தினம் கைகூடி வருகிறது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் தேவையற்ற டென்ஷனை குறைப்பது நல்லது. யாரிடமும் கோபத்தை காட்டாதீர்கள். குடும்ப நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. நல்ல செய்தி ஒன்று இன்றைய தினம் வீடு தேடி வரப்போகிறது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறப்போகிறது. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவியிடையே உறவு பலப்படும். பொருளாதார நிலை உயரப்போகிறது. புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பாக யோசிப்பீர்கள். குடும்பத்தில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். தொழில் வியாபாரம் சிறப்படையும். செய்யும் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மனதில் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தேவைக்கு ஏற்ப இன்றைய தினம் வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய முன்கோபத்தை குறைப்பது நல்லது. பிரச்சனைகளை தவிர்க்க தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அலைச்சல் அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் நிதானமாக செயல்படவும். உங்களுடைய வருமானம் இன்றைய தினம் நன்றாக இருக்கும். செலவுகளை குறைப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் ப்ரமோஷனுக்காக காத்திருப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் இன்றைக்கு உங்களுக்கு தேடி வரப்போகிறது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் பல நல்ல சம்பவங்கள் நடக்கும். மற்றவர்களின் விமர்சனத்திற்கு செவி சாய்க்க வேண்டாம். உங்களுடைய பாதையில் நீங்கள் சிறப்பாக நடைபோடுங்கள். இயல்பாக இருங்கள். யாருக்காகவும் உங்களை நீங்கள் இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள வேண்டாம். இல்லாவிட்டால் பிரச்சனையில் முடியும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பண முதலீடுகளில் கவனமாக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் இன்றைக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போகிறது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்றைய தினம் விறுவிறுவென முடியும். உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு தொந்தரவு செய்வார்கள். எனவே மறுக்காமல் உதவிகளை செய்வது நல்லது.
அந்நிய மொழிக்காரர்களிடமும் வேற்று ஆளுகளிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இன்றைய தினம் இருக்க வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து விடுவது நல்லது. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. இல்லாவிட்டால் வாகன பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு தேடி வரும். உயரதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் காரிய தடைகள் விலகும் நாளாக அமைந்துள்ளது. கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த நல்ல காரியம் ஒன்று இன்றைய தினம் நிறைவேறும். பிரியமானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது, தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டவும், இல்லாவிட்டால் தேவையற்ற மருத்துவ செலவுகள் வந்து வந்துவிடும். தொழில் போட்டிகள் குறையும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீர்கள். நண்பர்களின் சந்திப்பு நல்ல மனநிலையை கொடுக்கும். மன அமைதியையும் ஏற்படுத்தும். நற்செய்தி ஒன்று உங்களை தேடி வரப்போகிறது. குடும்பத்துடன் நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மன மகிழ்ச்சி கூடும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. எனினும் சந்திராசிரமம் நீடிப்பதால் பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது நல்லது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆலய தரிசனம் செல்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிரியமானவர்களின் வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யமும் நெருக்கமும் கூடும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீட்டை செய்வீர்கள். நல்ல லாபகரமான நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் இருந்த பனிப்போர் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கும். தொழில் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எந்த விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சுபகாரியங்களுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சற்றே தாமதம் ஏற்பட்டாலும் அது சிக்கலின்றி நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை உண்டாகும். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்படும். மிதமான லாபமே கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப சூழ்நிலை ஓரளவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கோபத்தை காட்டாதீர்கள். நிதானமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். வருங்கால திட்டங்கள் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல மற்றொரு நாள் நாளைய ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.